தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதிக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்றன திருவண்ணாமலை மாவட்டம் வந் மெம்போ மேம்பாக்கம் தாலுக்காவில் சைட் அமைஞ்ச் அமைஞ்சிருக்குதுங்க திருமால்பட்டு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டு புஞ்சை ரெட் சாயின் பண்ணுங்க இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்குது இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு இந்த தா நம்ம தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறு அடி வருதுங்க ஒரு வீட்டு மனப்பிரிவு அமைப்பு இருக்குது இல்லை ஒரு காலேஜ் கட்டுவதற்கு இல்லை ஒரு ஆசிரமம் அமைப்பு இருக்குது தரமான சைட்டு ஒரு புஞ்சை இடங்கள் ரெட் சாயின் பண்ணும் இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது ஆட்டுப்பண்ணை மாட்டுப்பண்ணை கோழிப்பண்ணை வைப்பருக்கு தரமான சைட் சைட்டுங்க புஞ்சை ரெட் சாயில் மண் தாரோடு ஃப்ரெண்டேஜ் நானூறு அடி வருதுங்க நமக்கு வெம்பாக்கத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் வரும் காஞ்சிபுரத்துலேருந்து முப்பது கிலோமீட்டர் வருங்க சென்னை கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நூற்றி இருபது கிலோமீட்டர் வரும் இது ஒரு பஸ் ரூட் சைட்டு மிஸ் பண்ணுறாதீங்க மூன்று ஏக்கர் ஐம்பது செண்டுங்க ஒரு சென்டின் விலை இருபத்தி ஏழாயிரரூபா ஓனர் ட்ரை லேண்டு தான் விலையை வந்து குறைச்சி பேசணும்னு நம்ம நம்ம நேராக ஓனராண்ட்டே பேசிக்கலாங்க நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வேப்பாரங்க ஓனர் டூ ஓனர் தான் சிட்டிங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன் என பிடிச்சிருந்தா ஓனர்ட்டு பேசிக்கலாங்க திருவண்ணாமலை மாவட்டம் பாக்கம் தாலுக்கா திருமால்பட்டு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது புஞ்ச இடங்க மூன்று ஏக்கர் இப்போ செண்டுங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன் என பிடிச்சிருந்தா ஓனாண்டு பேசிக்கலாம் தாரோட ஃப்ரண்டேஜ் நானும் அடி வருது அப்படின்னா இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன் அருமையான புஞ்ச சைட்டுங்க வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க தமிழ்நாடு வாழ்க என் தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்